pawan kalyan அளவிற்கு இல்லையே, விரக்தியின் உச்சத்திற்கே போனார் தவெக தலைவர் விஜய் என்றும் அப்படி என்னதான் நடந்தது என்பது குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழக அரசியலில் பெரிய ஆரவாரத்தோடு நுழைந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சித் தலைவர் விஜய் இதுவரை பெரிய சம்பவம் எதையும் செய்யவில்லை. அரசியலில் அழுத்தத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு கடுமையான வலிமையான எதையும் எடுக்கவில்லை. இப்படிப்பட்ட நிலையில் தான் விஜய் விரக்தியில் இருப்பதாக அரசியல் வட்டார தகவல்களும் வருகின்றன. ஆந்திர பிரதேச அரசியலில் பவன் கல்யாண் செய்த போராட்டம் ஒன்று அவரின் அரசியல் வாழ்க்கையை மாற்றியது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நந்தியாலா பகுதியில் அதிகாலை தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் என் சந்திரபாபு நாயுடு கைது செய்யப்பட்டார். இதையடுத்து அவரை ஆதரிப்பதற்காக பவன் கல்யாண் அப்படி விஜயவாடா நோக்கி சென்று போராட்டம் செய்தார். ஜனசேனா கட்சி தலைவர் பவன் கல்யாண் சாலை மார்க்கமாக செல்ல முடிவு செய்தபோது அவரது வாகன அணிவகுப்பு இரண்டு முறை தடுக்கப்பட்டது. ஜீப் மீது இவர் அமர்ந்தபடி வேகமாக சென்ற பயணம் பெரிய அளவில் கவனம் பெற்றது. ஆனால் அதன் பின் இவரது ராலி தடுக்கப்பட்டது. அதோடு சேர்த்து இதனால் பவன் கல்யாண் தனது வாகனத்திலிருந்து இறக்கி விஜயவாடாவில் உள்ள மங்களகிரி நோக்கி நடந்து செல்ல வேண்டியதாயிற்று. விஜயவாடாவுக்கு செல்ல முடியாமல் தடுக்கப்பட்டதால் கல்யாண் அனுமாஞ்சிபள்ளியில் சாலையில் படுத்து போராட்டம் செய்தார். அவர் செய்த இந்த போராட்டம் பெரிய அளவில் கவனம் பெற்றது. மாநில அரசையும் போலீசாரையும் எதிர்த்து அவர் செய்த இந்த போராட்டம் பெரிய அளவில் கவனம் பெற்றதோடு அவரின் அரசியலை புரட்டி போட்டது. அதோடு சந்திரபாபு நாயுடு பவன் கல்யாண் கூட்டணிக்கும் அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கும் காரணமாகவும் அமைந்தது. அங்கே அரசியலை மாற்றிய சம்பவம் இது பார்க்கப்பட்டது. அதுபோன்ற அரசியலை விஜய் செய்வார், ஆளும் திமுக பாஜக கட்சிகளுக்கு அழுத்தம் கொடுப்பார் என்றெல்லாம் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தமிழக அரசியலில் பெரிய ஆரவாரத்தோடு நுழைந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சித் தலைவர் விஜய் இதுவரை பெரிய சம்பவம் எதையும் செய்யவில்லை. அரசியலில் அழுத்தத்தை ஏற்படுத்தும் அளவிற்கு கடுமையான வலிமையான எதையும் எடுக்கவில்லை என்றும், இரண்டாவதாக விஜய் பெரிதாக போராட்டம் எதையும் மேற்கொள்ளவில்லை, களத்தில் நேரடியாக சென்று கடுமையான போராட்டங்களை மேற்கொள்ளவில்லை. மூன்றாவதாக அஜித்குமார் காவல் கஸ்டடி மரணத்தில் மட்டும் விஜய் போராட்டம் செய்தார். ஆனால் அதுவும் கூட பதினைந்து நிமிடம் மட்டுமே நடந்த போராட்டமாகும். அந்த போராட்டம் பெரிய அழுத்தங்களை சந்திக்கவில்லை, பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தவில்லை. ஐந்தாவதாக ஒரு முறை முதல்வர் எடப்பாடி பழனிசாமி களத்தில் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். முதல்வர் ஸ்டாலினுடன் ஓரணியில் இணைவோம், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் மூலம் மக்களை சென்று சேர்ந்திருக்கிறார். ஆனால் அரசியலில் இன்னும் முழுமையாக கால் பதிக்காத விஜய் இதுவரை மக்களை சென்று பார்க்கவில்லை. விஜய் நடத்துவதாக இருந்த பேரணியும் நடைப்பயணமும் கூட இதுவரை அப்படி தொடங்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, விசிக பாமக இதுவரை விஜய் பக்கம் வர தயாராக இல்லை. காங்கிரசுக்கு அவர் அழைத்த தூதுக்களும் படுதோல்வியில் முடிந்துள்ளன என்றும், அப்படி காங்கிரஸ் விஜயுடன் கூட்டணி வைக்க ரெடியாகி இருப்பது போல தோன்றவில்லை. இப்படி தொடர் சரிவுகளால் சூழ்நிலை பவன் கல்யாண் அளவிற்கு இல்லையே, அவர் செய்த அளவுக்கு அப்படி அழுத்தத்தை ஏற்படுத்த முடியுமா என்று விஜய் விரக்தியில் இருப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.